வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் சாலையோரங்களில் உலாவரும் வனவிலங்குகள் அருகே டிரைவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்தி இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. மீறுவோர் மீது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டப்படி கைது அல்லது அபராதம் விதிக்கப்படும் என வனத்துறை எச்சரித்து வருகிறது. எனினும் சுற்றுலா பயணிகள் சிலர் வனவிலங்குகளுக்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்கிடையே தெப்பக்காடு மசினகுடி சாலையில் பயணித்த சுற்றுலா பயணிகள் சாலையோரம் காரை நிறுத்தி கீழே இறங்கினர். ரோட்டோரம் உள்ள வனத்திற்குள் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த மான்கள் அருகே சென்று இடையூறு ஏற்படுத்தினர். இதை வீடியோ எடுத்து வெளியிட்டனர். வீடியோவை பார்த்து மசினகுடி வனச்சரகர் பாலாஜி மற்றும் வன ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சம்பந்தப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்து அதில் பயணித்த சுற்றுலா பயணிகளிடம் விசாரணை நடத்தினர். விசாரணைக்கு பின் மசினகுடி துணை இயக்குநர் அருண்குமார் உத்தரவுப்படி வன விலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய பெங்களூரை சேர்ந்த அப்துல் கலாம் வயது முப்பத்தி இரண்டு, அப்துல் அசீஸ் வயது இருபத்தி இரண்டு மற்றும் ஆந்திரா சித்தூரை சேர்ந்த இப்ராஹிம் ஷேக் வயது இருபத்தி இரண்டு ஆகியோருக்கு வனச்சரகர் பாலாஜி தலா ஐந்தாயிரம் வீதம் மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தார். அபராத தொகையை செலுத்தியதைத் தொடர்ந்து காருடன் மூவரும் விடுவிக்கப்பட்டனர். வனத்துறையினர் கூறுகையில், முதுமலை சாலை வழியாக பயணிப்பவர்கள் சாலையோரம் வாகனங்களை நிறுத்தி வனவிலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. எச்சரிக்கை மீறி செயல்பட்டால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்தார். சென்னையில் உள்ள டாக்டர் ஜே ஜெயலலிதா இசைக் கல்லூரி பல்கலையின் கட்டுப்பாட்டின் கீழ் ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடம் செயல்படுகிறது. இதன் இருபதாவது ஆண்டு விழாவையொட்டி தேசிய விருது வழங்கும் விழா டி நகர் வாணி மஹாலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவை கருணாநிதி எம் எல் ஏ குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சாலை திட்ட இயக்குநர் S A Raman I A S, UNESCO விருதாளர் பத்மஸ்ரீ முத்துசாமி, கலை மற்றும் கலாச்சாரத்துறை துணை இயக்குநர் ஹேமநாதன் மற்றும் ஜெயலலிதா இசை கல்லூரி முன்னாள் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி சக்திவேல் ஆகியோர் பங்கேற்றனர். இசை, கலை, கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டுத் துறைகளில் சாதனை படைத்த படைப்பாளர்களுக்கு ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடம் சார்பில் தேசிய விருதுகள் வழங்கப்பட்டன.
ஃபைன் ஆர்ட்ஸை பொறுத்தவரையில் பெயிண்டிங்ஸ் என்று வரும்பொழுது நம்முடைய குழந்தை பருவத்தை எப்பொழுதுமே நமக்கு நினைவூட்டும். முக்கியமாக எந்த ஒரு பள்ளியில் சேர்ந்தாலும் நமக்கு நம்முடைய இதயத்திற்கு மிகவும் அருகே இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான வேலை என்றால் படம் வரைவது. எனக்கு அப்படித்தான் இருந்தது. படிக்கிறதை விட படம் வரைகிறதுல ரொம்ப கவனமா அதுல வந்து நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஐந்தாவது வகுப்பு முடித்து ஆறாவது வகுப்பு சேரும் பொழுது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது முதல்ல நான் எடுத்துட்டு எடுத்து வச்சு நான் என்னுடைய நேரத்தை செலவழிப்பது டிராயிங் வரைகிறது தான். அதில் டிராயிங் அந்த டைம் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது ஏன்னு அப்போ வந்து தெரியல. அதுக்கப்புறம் என்னுடைய பணிச்சூழல் வரும்பொழுது வேலூர்ல வேலை பார்க்கும்பொழுது எனக்கு இதுலெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஆனா என்னுடைய என்னோட இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய மனைவிக்கு ஒரு ஒரு ஸ்பெண்ட் பண்றதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஏதாவது வேணுமே அப்படின்னு சொல்லும்போது தான் திரு சண்முகம் அவர்கள் என்னுடைய கவனத்திற்கு வந்தார். உடனே அவர் மூலமா அவங்களுக்கு வந்து ஏதாவது ட்ரைனிங் கொடுக்கலாம், டிராயிங் கத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தா. அப்படித்தான் திரு சண்முகம் அவர்களும் அதே மாதிரி திரு தர்மலிங்கம் அவர்களும் என்னுடைய கவனத்திற்கு, என்னுடைய தொடர்பு எல்லைக்கும் உள்ளேயும் வந்தாங்க. அவர்களுடைய தொடர்பு இன்றைய வரை கடந்த எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்துட்டு வருது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த கலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய கலா கலை கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கலாச்சாரத்தையும் பண்பாட்டினை பண்பாட்டையும் பேணி பாதுகாக்கிறதுல முக்கிய பங்களிப்பது கலை. அதுல பெயிண்டிங்குடைய பங்களிப்பு முக்கியமானது. இன்றைய தலைமுறையில் நடக்கிறத வந்து கண்டெம்பரரி ஆர்ட்டா கொண்டு வந்துட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல கலைக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அதை வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து கொண்டு போயிட்டே இருக்கணும். இது முக்கியமா இந்த கலையினுடைய வளர்ச்சி எப்போ இருக்கும்னாக்கா, நம்ம வந்து சந்தோஷமா இருக்கும் பொழுது அமைதியான காலகட்டத்துல தான் இருக்கும். யுக்ரைன்ல வா வார் நடக்கும்போது அங்க வந்து கலையினுடைய வளர்ச்சி இருக்குமா? இருக்காது. இங்க வந்து இந்தியால நம்ம வந்து இங்க தமிழ்நாட்டுல அமைதியா இருக்கும் பொழுது இதனுடைய வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும். இதே நேரத்துல காஷ்மீர்ல வந்து எப்பவுமே துப்பாக்கி தூக்கிட்டு தீவிரவாதிகளோட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கலையினுடைய வளர்ச்சி இருக்குமா? இருக்காது. சோ நம்ம வந்து எப்பவுமே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தான் கலையினுடைய வளர்ச்சி இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த கலையை வளர்க்கும் பொழுது அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து நகர்த்தி கொண்டு போகணும்.
விழாவில் திமுக கவுன்சிலர் ஏழுமலை, ஓவிய கலைஞர் துரை, திமுக நிர்வாகிகள் மாரி, ஜெயக்குமார், சம்பத், இசை கலைஞர்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடம் ஹெச் ஓ டி தர்மலிங்கம் நன்றி கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, சாலை நகர், ஓட்டப்பட்டி, குடியானகுப்பம் உள்ளிட்ட ஐந்து இடங்களில் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான செல்போன் டவர்களில் சிக்னல் கருவிகள் திருடு போனது. டவரில் இருந்து வரும் சிக்னல் துண்டிக்கப்பட்டதால் டெக்னீஷியன் சாமுவேல் டவர்களில் ஏறி பார்த்தார். அப்போது சிக்னல் கருவிகள் திருடப்பட்டிருந்தது. ஜோலார்பேட்டை போலீசில் புகார் கூறினார். பொன்னேரி டு ஜோலார்பேட்டை நோக்கி வந்த காரை போலீசார் சோதனை செய்தனர். காரில் இருந்த ஐந்து பேர் கொண்ட கும்பலிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்கள் செல்போன் டவரில் ஏறி சிக்னல் கருவிகளை திருடியது உறுதியானது. அவர்களில் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரிமுத்து, சிவகுமார், திருப்பத்தூர் மல்லப்பள்ளியைச் சேர்ந்த செல்வகுமார், அபிலேஷ்குமார் மற்றும் பிரதாப் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர்.
அவர்களிடமிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கருவிகள் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சி வீரல்பட்டி கிராமத்தில் சாலை வசதி மற்றும் பஸ் வசதி இல்லாததால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் அவதிப்படுகின்றனர். கடந்த சில மாதங்களாக காலையில் வரும் பஸ் சரியான நேரத்திற்கு வராததால் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு குறிப்பிட்ட நேரத்திற்குள் செல்ல முடியாமல் திக்குமுக்காடி வருகின்றனர். பஸ் வசதி, சாலை வசதி கேட்டு பள்ளியை புறக்கணித்த மாணவர்கள் தங்களின் பெற்றோர்களுடன் சென்று சப் கலெக்டர் ஆபீஸில் மனு கொடுத்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் கூறினர்.
காலையில் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குதுங்க. எங்கள் ஊருக்கு ஐம்பத்தாறுங்கிற ஒரே பஸ் இருக்குதுங்க. அது எட்டு இருபதுக்கு வர வேண்டியது ஒன்பது மணிக்கு வருதுங்க. வந்தால் பசங்களுக்கு ஒரு பீரியடே கட் ஆகிருதுங்க. ஸ்கூலில் போய் அவங்க மாஸ்டர் டீச்சர்களெல்லாம் எங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க, ஏன் கரெக்டான டயத்துக்கு வர்றதில்ல, உங்கள் பிள்ளைகளை வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு பேசுகிறாங்க. பத்தாவதுக்கு காலையில் மப்சல் வண்டி உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்துட்டு இருந்ததுங்க. உடுமலை டு பொள்ளாச்சி அந்த வண்டி வர்றது இல்லைங்க. காலையில் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி அனுப்புகிறோங்க. பஸ்ஸுக்கு டெய்லி நூறுரூவா வருதுங்க ஆட்டோ பிடிச்சி அனுப்புறதுக்கே. காலையிலேயே அதே மாதிரி தான் எல்லா பிள்ளைகளும் நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோங்க. கூலி இரநூத்தம்பது ரூபாய்ங்க. பூரா நாங்கள் பூரா படிச்சிருக்கிறோங்க. வெளி வேலைகளுக்கு சமத்தூர் சமத்தூர் வழியாக தான் வரணுங்க.
போகிறக்கு வாய்ப்பே இல்லைங்க.
சமத்தூர் கஞ்சம்பட்டி வரணுங்க. அந்த போகிறதுக்கு பஸ் வசதியே இல்லைங்க. பொள்ளாச்சி வர்றதுக்கு பஸ்ஸே இல்லைங்க. கர்ப்பிணி பெண்களெல்லாம் எல்லாம் ஆட்டோ பிடிச்சி தான் போயிட்டு இருக்கிறோங்க.
நாங்கள் வீரலப்பட்டிருந்து வர்றோம். எங்கள் ஊருக்கு வந்து பஸ்ஸு ஃபஸ்ட்டு வந்து எட்டு இருபதுக்கு வந்துட்டு இருந்தது வந்து இப்போ எட்டு ஒம்பது மணிக்கு வருது. அதனால் நாங்கள் ஸ்கூல் வந்து ஒரு பீரியட் வந்து கட்டாயி தான் போகிறோம். அப்பப்போ ஆப்ஷன் போட்டுடுறாங்க. அதனால் படிக்க ஸ்பெஷல் கிளாஸ்க்கெல்லாம் போனால் அட்டன் பண்ண முடியல, லேட் ஆகுது. பஸ்ஸு வரலைனாலும் மூணு கிலோமீட்டர் நடந்து தான் போகிறோம். பேக் வெயிட்டாக இருந்தால் அடுத்த நாள் லீவு போட்டுக்கிறோம். எங்களுக்கு பஸ்ஸு வேணும். காலை சமத்தூர்லேருந்து எங்கள் ஊருக்கு ஒரு பஸ்ஸும் அப்புறம் ட ஐம்பத்தாறு வந்து கரெக்டான டயத்துக்கும் வர சொல்லியிருக்கோம்.
டைமிங்.
தருமபுரி கும்பார அள்ளி சோதனை சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வந்த மினி சரக்கு லாரியை சோதனை செய்தனர். அதில் தக்காளி கூடைகள் இருந்ததால் மினி லாரியை விட்டுவிட்டனர். முன்னதாக மினி லாரி டிரைவர் பதற்றமாகவும் வேகமாகவும் வண்டியை ஓட்டி வந்ததால் போலீசார் சந்தேகமடைந்தனர். இதனால் மீண்டும் அனைத்து பெட்டிகளையும் சோதனை செய்தனர். அப்போது தக்காளி பெட்டியில் மறைத்து குட்கா கடத்தியது அம்பலமானது. விசாரணையில் ஈரோடு வின்னர் பள்ளியைச் சேர்ந்த டிரைவர் சுந்தர்ராஜன் பெங்களூரில் இருந்து கேரளாவிற்கு குட்கா கடத்தியது தெரியவந்தது. அவரை போலீசார் கைது செய்தனர். மூன்று லட்சம் மதிப்புள்ள ஒரு டன் குட்கா மற்றும் கடத்தலுக்கு பயன்பட்ட மினி லாரி போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடிகர் சூரி தரிசனம் செய்தார். அவருடன் பலரும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
இன்னைக்கு மியூசிக் வந்து எழுத்து வடிவில் எழுதக்கூடிய ஒரே இசையமைப்பாளர் வந்து இளையராஜா தான் அப்படின்னு ஒரு வந்துகிட்டு இருக்கு. அந்த எந்த அளவுக்கு அதை வந்து
உண்மை அவருடைய எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது. எவ்வளோ பாட்டுகள் வரும், பாட்டை கேட்டு அப்படியே போயிட. ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன், ஒரு ஒரு ரசிகனும் கூட அவருடைய ஒரு சாதாரண சாமானியன் கூட அவருடைய பாடல் வரிகளை கேட்டால் திரும்பி பாடிக்கிட்டே இருக்க தோணும்.
தூக்குறதா?
ஒரு பாட்டா மட்டும் இல்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதுல. ஒரு அற்புதமான ஒரு வாழ்வில கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் தான் இளையராஜா ஐயா அவர்கள். புக்கு தான் உண்மை, காலத்துக்கு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு புக்கு தான் அது. இளையராஜா ஒரு அவ்வளவு அந்த உருவத்துக்கு அந்த அந்த உயர இருக்கிற அளவுக்கு ஒரு புக்கு தான் அது. இல்ல படம் நல்லா இருக்குங்க. நான் ஒரு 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 எளிய ரசிகனா சொல்றேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நான். என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. உம் நீங்க நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்ற பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை நம்ம மனசுல வைக்க வேண்டாம். நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்களே, எல்லாரும் படம் பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன். நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா, அதை அதை நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடின உழைப்ப போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற தயாரிப்பாளர் வந்து யாரும் வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது. இவ்வளவு இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் யாரும் வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது, உழைப்பப்பட போறது கிடையாது. எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும், மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யணும். கண்டிப்பா அது ஒரு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை உண்மை கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி, அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க. அப்படி ஓகே, அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம். கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி முல்லை கிராமம் உட்பட்ட சில பகுதிகளில் டாஸ்மாக் மது பாட்டில்களை வாங்கி பல சரக்கு பெட்டிக்கடைகளில் கூடுதல் விலைக்கு விற்பது ஜோராக நடக்கிறது. இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்கும் சரக்குகளை வாங்கி குடிமகன்கள் பொது இடங்கள் மற்றும் அரசு அலுவலக வளாகங்களை பாராக மாற்றி வருகின்றனர். கழிவுகளை அங்கேயே போடுகின்றனர். காலி பாட்டில்களை உடைத்து ரோட்டில் வீசுகின்றனர். மேலும் ஆந்திராவில் இருந்து கள்ளசாராய பாக்கெட்டுகள் வாங்கி வீடுகளில் பதுக்கி விற்பனை செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சாவுகளின் சுவடுகள் இன்னும் ஆறாத நிலையில் மீண்டும் ஒரு கள்ளசாராய சாவு நிகழாமல் போலீசார் மற்றும் மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெண்கள் வலியுறுத்தினர்.
ரெண்டு
இல்ல, இது ரெண்டா?
சரி. ரொம்ப திருப்பி வேணும். வர இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பசங்க எல்லாம் இது கேமரா.
சிமெண்ட்.
என்ன பண்ணுறீங்க?
சரக்கு.
சரி சரி. எங்கே கிடைக்குது?
இங்கே தானே இந்த பக்கத்தில் பிராண்ட், பக்கத்தில் கடை இருக்குது, இந்த பாகா நகர் அந்த கடை.
ம். எவ்வளோ குவாட்ரு?
குவார்ட்டர் நூற்றி எண்பது ரூபான்னு விற்கிறாங்கண்ணா.
சரி, என்னங்க பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து அடிச்சுன்னுக்கிறீங்க?
அது பக்கத்தில் விற்கிறாங்க. சரி, பஞ்சாயத்து ஆஃபீஸாக இல்லை, நம்மளுக்கு சரக்கு இருக்குது.
சரி சரி.